எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். குலாப் ஜாமுன்ங்க. இன்ஸ்டன்ட் மிக்ஸை வச்சு தான் இன்றைக்கி குலாப் ஜாமுன் பண்ண போகிறேன். இன்ஸ்டன்ட் மிக்ஸை வச்சு குலாப் ஜாமுன் பண்ணுறது என்ன ஒரு பெரிய விஷயமா நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது கூட ரொம்பவே சொதப்புறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் இங்கே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி பண்ணலான்றது பார்க்கலாம். இன்றைக்கி எம்டிஆர் குலாப் ஜாமுன் மிக்ஸ் தான் எடுத்திருக்கேன். முந்நூற்றி ஐம்பது கிராம் பேக்குங்க இது ரெண்டுமே சேர்ந்து. இப்போ அதை ஒரு பவுலில் கொட்டிட்டு அது கூடவே மூணு டேபிள் ஸ்பூன் நெய்யை ஃபஸ்ட்டு நான் சேர்த்துக்கிட்டேங்க. இது வந்து முந்நூற்றம்பது கிராமுக்கு தேவையான அளவுகள் நான் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நீங்கள் சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி அழுத்திலாம் பிசையக்கூடாதுங்க. அரை கப் தண்ணி போதுங்க முந்நூற்றம்பது கிராம் மாவுக்கு. அதில் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். தண்ணி தெளித்து தெளித்து அழுத்தாதீங்க, சும்மா உருட்டி எடுத்தால் போதும். கிராக்ஸ்லாம் உங்களுக்கு இருந்ததுன்னா கூடவே எக்ஸ்ட்ராவாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் அந்த மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். இதை ஊற்றிட்டு லைட்டாக உருட்டி விட்டாலே கிராக்ஸ்லாம் போய் இந்த பாருங்கள் சாஃப்டாக இந்த மாதிரி மாவு ரெடி ஆகிடும். இதை ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கலாம் மூடி போட்டு. இப்போ சைட்லேயே வந்து நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு முந்நூற்றம்பது கிராம் மாவுக்கு நைன் ஹண்ட்ரட் கிராம்ஸை வந்து சுகர் எடுத்திருக்கேன். நைன் ஹண்ட்ரட் எம்எல் வந்து வாட்டர் எடுத்திருக்கேன். ஆனால் பேக்கில் ஒரு ஒரு பேக்கெட்கே இவ்வளோ போட சொல்லுவாங்க, அது ரொம்பவே அதிகங்க. முந்நூற்றம்பது கிராமுக்கு nine hundred M L water அந்த நைன் ஹண்ட்ரட் கிராம் சுகர் கரெக்டாக இருக்கும். இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகுங்க கொதிக்கிறதுக்கு. நான் வந்து கிராம்பு, ஏலக்காய் தூள், அதுக்கப்புறமா வந்து சாஃப்ரான் சேர்த்துருக்கேங்க வாசனைக்காக. இருபத்தஞ்சி நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா கொதிச்சிருச்சு. நான் சைட்லேயே வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டேங்க குலாப் ஜாமுனுக்கு. அழுத்தி உருண்டை பிடிக்காதீங்க, நெய் தடவி கையில் மெதுவாக உருட்டி எடுத்து கொதிக்கிற எண்ணெயில் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. எண்ணெய் மூழ்கிற அளவுக்கு இருக்கணுங்க. அதே மாதிரி ஹை ஃப்ளேமில் எண்ணெய் கொதிச்ச உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் நீங்கள் பொரிச்சு எடுக்கணும். ஒன்று டார்க் ஷேடில் பொரிச்சிக்கலாம், இல்லைன்னா மைல்ட் ஷேடில் கூட பொரிச்சிக்கலாம். ரெண்டுமே வெந்து தாங்க இருக்கும். இப்போ கொதிக்கிற வந்து சர்க்கரை பாகில் நம்ம பொரிச்சு எடுத்த உடனே அதே சூடோடய நீங்கள் போட்டிங்கன்னா சூப்பரான குலாப் ஜாமுன் ரெடியாக இருக்குங்க. இது மேக்ஸிமம் கிராக்ஸ் எதுவுமே இல்லாமல் பாருங்கள் எவ்வளோ டார்க்காக நான் பொரிச்சு எடுத்திருக்கேன், காலா ஜாமுன் மாதிரி. இது கட் பண்ணி எடுத்தாலும் உள்ளே நல்லா ஜீரா இறங்கி இருந்ததுங்க. நீங்கள் சுட சுட ஜீராவில் சுட சுட உருண்டைகளை போட்டால் தான் உள்ள வரைக்கும் நல்லா ஜீரா இறங்கியிருக்கும். நீங்களும் இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இன்னொரு ஒரு vlogல பார்க்கலாம். பாய்.